உரிமைகள். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதிகள்ல ஒரு ஐம்பது அறுபது தான் அரைகுறையா நிறைவேற்றினாங்க. மீதி எல்லாமே ஏமாத்திட்டு, ஆனா பேசுறது பாரு, ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதியில எழுநூறு நாங்க நிறைவேற்றிட்டோம். எவ்வளோ? ஐநூத்தி நாற்பத்தொன்னு எழுநூறு நிறைவேற்றிட்டாங்களாம். நான் சொல்றேன், நான் சொல்றான்ப்பா தம்பி, எழுநூறுல வெறும் ஏழு தான் நிறைவேற்றினானு. அதான் உண்மை, இவ்வளவுதான். முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார் ஒரு கூட்டத்தில், நாங்கள் நூறு சதவீதம் வாக்குகளை வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு ஒரு மீட்டிங்ல பின்னாடி இருந்து சொல்றான். ஐயா ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க, தொண்ணூறு சொல்லுங்க. அப்புறம் தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படி மாத்தி பேசுறாரு. ஏன்னா என்ன பேசுறாங்களோ அவனுக்கே தெரியாது. ஏன்னா நீங்க எல்லாம் கேட்கறவன் அதை நான் சொல்ல மாட்டேன், அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க உங்களெல்லாம். தமிழ்நாட்டு மக்கள் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நீங்க ஏமாளி, ஒன்னும் கேட்க மாட்டீங்க. நிச்சயமா கேட்பீங்க, கேட்க வேண்டும். இது அந்த காலம் கிடையாது, இந்த காலம். என் தம்பிகளும் என் தங்கைகளும் தெளிவா விவரமா போன் கையில போன்ல வச்சு டப்பு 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 டப்புன்னு எடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க எல்லாம். ஏன்னா இதுதான் வேண்டும், இதுதான் அவசியம், இதுதான் அவசியமானது. தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். தயவு செய்து நம்ம கவுன்சிலர் பேசலாம் பாரு, பாபி பேசுனாங்க பாரு, என்ன பேசுனாங்க? இந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், வேண்டாம் இந்த ஆட்சி. தமிழ்நாட்டு பெண்கள், அதாவது வருகின்ற தேர்தலில் தயவு செய்து நான் கேட்கிறேன், திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள். இந்த தவறை கடந்த தேர்தலிலே நீங்கள் செய்தீர்கள். வருகின்ற தேர்தலில் ஒன்னே ஒன்று நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், உங்களுடைய பெண் பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை நாசமாகிவிடும். முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. பெண் பிள்ளைகள் வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்க பசங்களுக்கும் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எல்லா வாழ்க்கையும் நாசப்படுத்தி கொண்டு கொள்ளடித்து கொண்டிருக்கின்ற திமுக எல்லாம் திமுகவுக்கு விடை கொடுப்போம், விடை கொடுப்போம்.